Hello friends, welcome to Gomathi's Kitchen. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல மொறு மொறுன்னு வெங்காய சமோசா வீட்டிலேயே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த சமோசா செய்கிற பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஷீட்டு செய்கிற வேலை மட்டும்தான் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஃப்ரீயாக இருக்கிறப்ப இந்த ஷீட்டை செஞ்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வெங்காய சமோசா நீங்கள் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாங்க. இந்த சமோசா கடைகளில் விற்கிற மாதிரி நல்ல மொறு மொறுன்னு சிவப்பாக இருக்கிறதுக்கு என்னென்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க இந்த சமோசா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ சமோசா ஷீட்டு செய்கிறதுக்காக மாவு பிசைஞ்சுக்கலாம். அதுக்காக மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கோங்க. முழுக்க முழுக்க நீங்கள் கோதுமை மாவுலையும் செய்யலாம். மைதா மாவில் செய்கிறப்ப நமக்கு கடையில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ இந்த ரெண்டு கப்பு மைதா மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள்கிட்ட மெஷரிங் கப் இல்லைன்னா நீங்கள் வீட்டில் இருக்கிற டம்ளரில் கூட நீங்கள் அளந்துக்கலாம் மாவை. இதுலேயே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த உப்பு மாவு எல்லாம் கலந்து வர மாதிரி மாவை முதல்ல பெசரி விடுங்க. பெசரி விட்டதுக்கப்புறமா நம்ம மாவு பிசைய ஆரம்பிக்கலாம். இதுக்கு பயன்படுத்துகிற தண்ணின்னு பார்த்தீங்கன்னா பச்சை தண்ணி ஊற்றி பிசைஞ்சா போதும். வெது வெதுப்பான தண்ணியோ சூடான தண்ணியோ ஊற்றி பிசையணும்னு அவசியம் கிடையாது. இப்போ மாவு பிசைகிறதுன்னு பார்த்தீங்கன்னா நார்மலான சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாவு மைதா மாவு சேர்த்துருக்கிறதுனால ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊறணுங்க. மூடி வச்சு ஊற வச்சிருங்க. அதுக்கப்புறமா ஷீட்டு செய்ய ஆரம்பிக்கலாம். கோதுமை மாவுனா நீங்கள் உடனே திரட்ட ஆரம்பிச்சிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு மணி நேரம் அந்த மாவை வந்து ஊற வச்சுருந்தேன். முன்ன பிசைஞ்சதுக்கும் இப்போக்கும் நல்லாவே உங்களுக்கு மாவு வந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ மாவை எல்லாம் ஒன்றா கலந்துட்டு எந்த சைஸில் நீங்கள் தேய்க்க போகிறீங்களோ அந்த ஷீட்டு அதுக்கேற்ற மாதிரி மாவு உருண்டைகளை முதல்ல உருட்டிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து நான் ஒரு ஆறு ஏழு ஷீட்டுக்கு உருண்டைகள் உருட்டிட்டேன். இப்போ வந்து சப்பாத்தி கல் திரட்டுறதுக்காக எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ இந்த உருட்டின மாவை வர மாவு, க மைதா மாவு அப்படி இல்லைன்னா கோதுமை மாவு எதுவாக இருந்தாலும் ரெண்டு பரட்டு பரட்டிட்டு ஷீட்டு தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். இந்த ஷீட்டு பார்த்திங்கன்னா நல்லா மெல்லிசாக தேய்க்கணும். திக்காக இருந்ததுன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காதுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த சப்பாத்தி கல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைஸுக்கு நான் தேய்ச்சி எடுத்துக்க போகிறேன்.
இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நல்லா ஷீட்டு வந்து நல்லா தின்னாக தேய்ச்சிருக்கேன் பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்க்கிறப்ப தான் நல்லா மொறு மொறுன்னு உங்களுக்கு சம்சா வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா என்னோட கை தெரியுது இல்லையா, இந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்க்கணும். இதே மாதிரி எல்லாத்தையுமே திரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு ஷீட்டு, அதாவது ஃபுல்லாக அந்த சப்பாத்தி கல் சைஸுக்கு தேய்ச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். ஷீட்டு பார்த்தீங்களா எந்த அளவுக்கு மெல்லிசாக வந்திருக்கு. மாவு நீங்கள் ஊற வைக்க ஊற வைக்க மைதா மாவு உங்களுக்கு தேய்க்க நல்லா மெல்லிசாக வரும். இப்போ இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்காக ஒரு சப்பாத்தி கல் வந்து சூடு பண்ணி வச்சுக்கோங்க. கல் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நார்மலாக சப்பாத்தி வேக வைக்கிற மாதிரி ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாதுங்க. ஒரு சைடு மாவு வெந்துடும், அதே மாதிரி அடுத்த சைடும் வெந்தா போதும். அந்த சிகப்பு கலரில் டாட்ஸ்லாம் வரும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வேக வைக்கக்கூடாது. இப்போ இதே மாதிரி எல்லா நம்ம திரட்டின எல்லா ஷீட்டையுமே இப்போ நான் வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ ஷீட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். நான் வந்து முதல்ல ஒரே ஒரு ஷீட் மட்டும் மெஷர்மெண்ட்டுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அடுத்தடுத்த சப்பாத்தி போடுறப்ப நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஷீட்டு கூட கட் பண்ணிக்கலாம். என்னோட ஒரு ஒரு ச திரட்டின சப்பாத்தியும் பார்த்திங்கன்னா ஒன்னொரு ஒரு சைஸில் தான் வந்துச்சு, ஒரே மாதிரி வரலை. அதனால் ஒரு ஒரு சப்பாத்தியாக வச்சு நான் வந்து மெஷர்மெண்ட்டுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். நீங்கள் எந்த சைஸில் சம்சா வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்குது பார்த்தீங்களா, இப்போ கட் பண்ண இந்த பிசுறுகள்லாம் வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். அதை வந்து கடைசியாக எண்ணெயில் பொரிச்சிட்டு மசாலா தூள் போட்டு பெரட்டி அதையுமே நம்ம சிப்ஸ் மாதிரி சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். தூக்கி போட்டுறாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பண்ணின எல்லா மாவுக்குமே நான் ஷீட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். எத்தனை இருக்குன்னு நான் கவுண்ட் பண்ணல, பட் நிறையாவே செஞ்சு வச்சுக்கிட்டேங்க. டைம் இருக்கிறப்ப நம்ம இதை செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா சம்சா செய்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான recipe. நம்ம கடைகள்லையும் ஷீட்டெல்லாம் வாங்க வேண்டாம், வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நிறையா செஞ்சதுக்கப்புறமா இதை ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா பட்டர் ஷீட்டில் முதல்ல ரேப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் ரேப்பிங் கவராக வச்சு டைட்டாக வந்து ரேப் பண்ணி வச்சுக்கணும். காஞ்சி போன மாதிரி ஆகிடும் ரொம்ப நேரம் நம்ம ஓப்பனில் வச்சுருந்தோம் அப்படின்னா. இதை ஒரு ஜிப்லா கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் நீங்கள் வந்து ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங் செய்யறதுக்காக பெரிய வெங்காயம் ஒரு மூணு நாலு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி இருக்கிறேன். அதை நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. நான் வந்து இப்போ கொஞ்சமாக தாங்க சம்சா செய்ய போகிறேன், அதுக்காக நான் இப்போ எடுத்துருக்கிறேன். இதிலே வந்து ஒரே ஒரு கேரட்டை துருவி வச்சுருக்கிறேன். அதாவது மெஷரிங் கப்பில் முக்கால் கப்பு சேர்த்துருக்கிறேன். கேரட் அதிகமாக போட்டுட்டிங்கன்னா இனிப்பான மாதிரி இருக்கும், அதனால் கம்மியாக சேர்த்தா போதும். கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகா பொடியாக நறுக்கிறக்க, கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாவும் தனி மிளகாய்த்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான அளவு உப்பு அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் உப்பும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம உப்பு போட்டு இந்த வெங்காயத்தை கலந்து விடுறப்ப பார்த்தீங்கன்னா அந்த கொஞ்சமாக தண்ணி விட ஆரம்பிக்கும். இந்த மாதிரி தண்ணி விட்டோம் அப்படின்னா உள்ளே வந்து நமக்கு மொறுமொறுப்பாக இருக்காது, ஒரு மாதிரி சத சதன்னு ஆகிடும் சம்சால. அதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அவல் போட்டு கலந்துக்கிட்டிங்கன்னா அந்த எக்ஸஸாக இருக்கிற அந்த தண்ணியை நல்லா உறிஞ்சிரும். அப்போ வந்து உங்களுக்கு கரெக்டான ஸ்டஃபிங் கன்சிஸ்டன்சி கிடைக்கும். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சுருங்க, அந்த அவல் வந்து ஊறட்டும். அதுக்கப்புறமா ஸ்டஃபிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து அந்த சம்சாவை ஒட்டுறதுக்காக கொஞ்சமாக மைதா மாவில் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. அந்த சம்சா பிரிஞ்சு வராமல் ஒட்டுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இப்போ வந்து நம்ம சம்சா செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ ஒரே ஒரு ஷீட்டு மட்டும் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த ஷீட்டை நம்ம இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். முக்கோணமாக ஃபோல்ட் பண்ணுறது எப்படிங்கிறத காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டு பண்ணியிருக்கேன். ரெண்டாவது ஃபோல்டு பண்ணுறப்ப அந்த கார்னரை நம்ம இப்போ கலந்து வச்சுருக்கிற மைதா மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நல்லா ஒட்டிக்கோங்க. ஒட்டினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோன் மாதிரி கிடைக்கும். இப்போ இதுக்குள்ளே நம்ம கலந்து வச்சுருக்கிற ஸ்டஃபிங் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சைடு எக்ஸஸாக இருக்கிற அந்த ஷீட்டில் இப்போ கலந்து வச்சுருக்கிற மைதா மாவு அந்த பேஸ்ட்டை தடவிட்டு நல்லா டைட்டாக இதை வந்து ஒட்டி விடுங்க. அந்த சம்சா வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி அதை ஒட்டி விட்டுருங்க. இப்போ அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் ஒட்டிட்டிங்கன்னா சம்சா வந்து ரெடி ஆகிடும். இதே மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் பண்ணின ஸ்டஃபிங்க்குன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து பத்தொம்போது சம்சா கிடச்சிருக்கு. இதை உடனேவும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஆஃப்டர்நூன் பண்ணியிருக்கீங்க, ஈவினிங் தான் இது snacks செய்ய போகிறீங்கன்னா இதை அப்படியே டைட்டாக ஒரு டப்பாவில் வச்சுட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஈவினிங் செஞ்சுக்கலாம். பட் ரொம்ப நேரம் ஸ்டோர் பண்ணாதீங்க, வெங்காயம் வந்து தண்ணி ஊறி அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ இந்த சம்சா பொரிக்கிறதுக்காக எண்ணெயை காய வச்சுருக்கேன். எண்ணெய் காயறதுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக அந்த மாவு ஷீட்டை போட்டு பாருங்கள், உடனே எலும்பி வரணும். இந்த மாதிரி எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து இப்போ செஞ்சு வச்சிருக்கிற சம்சாக்கள் சட்டி எத்தனை கொள்ளுதோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு சம்சா இதில் சேர்த்துக்கிறேன். சம்சா போட்ட உடனேயே கிளறி விட வேண்டாம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு சைடு கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி விடுங்க. முக்கியமாக அந்த சம்சா அதிக தீயிலையும் வேகக்கூடாது, கம்மியான தீயிலையும் வேகக்கூடாது. மிதமான தீயில வேக வைக்கிறப்ப தான் அவங்களுக்கு அந்த கிறிஸ்பினஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சம்சா வந்து வெந்துருச்சு, அந்த சலசலப்பெல்லாம் அடங்கிருச்சு, ஆனால் நிறம் கிடைக்கல. இந்த மாதிரி வெந்ததுக்கு அப்புறமா இந்த சம்சாக்கள் எல்லாத்தையுமே எண்ணெயிலேருந்து எடுத்துருங்க. ஏன் இப்போ இதை எடுக்க சொல்கிறேன் அப்படின்னா இதை நம்ம டபுள் ஃப்ரை மெத்தடில் வரப்போ தான் உங்களுக்கு அந்த கடைகளில் கிடைக்கிற அந்த கலர் கிடைக்கும். ஒரே முட்டா போட்டிங்க அப்படின்னா சம்சா கருகி போன மாதிரி ஆகிடும், டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இப்போ இந்த ஃபஸ்ட்டு பேட்ச் இருக்கிறத எடுத்து வச்சுட்டு இதே மாதிரி ஒரு அஞ்சு சம்சாவை திரும்ப பொரிச்சிட்டு அப்புறமா எப்படி ஃப்ரை பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த பேட்சும் மா சம்சா வந்து வெந்துருச்சு, இதை எடுத்து வச்சிட்றேன்.
இப்போ ரெண்டாவதாக பொரிச்ச சம்சாவை தனியாக வச்சுட்டு ஃபஸ்ட்டு டைம் நம்ம எடுத்தோம் பார்த்தீங்களா, அதை இப்போ திரும்ப எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி டபுள் ஃப்ரை மெத்தடில் தான் கடையிலையும் செய்வாங்க. அதனால தான் உங்களுக்கு அந்த நிறம் வந்து உங்களுக்கு சிகப்பாக கிடைக்கிறது. அந்த மெத்தடில் செய்கிறப்ப இன்னுமே கிறிஸ்பியாக இருக்கும் உங்களுக்கு, ஒரே இதில் வந்து நம்ம வறுத்து எடுக்கிறத விட. இப்போ இது நல்லா செவந்து வரட்டும். இதையும் நம்ம மீடியம் ஃப்ளேமில் தான் வேக வைக்கணும், அதிக தீயில வேக வைக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல மொறு மொறுன்னு சூப்பரான கலரில் சம்சா. கடைகளில் சாப்பிட்றத விட வீட்டில் ரொம்ப ஹைஜீனிக்காகவும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிற மெத்தடு தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ராசஸ் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். சீட்டு செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா டக்குன்னு உங்களுக்கு snacks ஐ செஞ்சு முடிச்சிடலாம். கட்டாயமாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.